சவுல போல இருக்காதீங்க, சவுல போல இருக்காதீங்க. இயேசு ஜெபிக்க சொல்லி கொடுக்கும் போது ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதன் வீட்டுக்கு போறான். பாதிராத்திரியில போய் கதவை தட்டுறான். உள்ள இருக்கிறவன் சொல்றான், என்னை தொந்தரவு பண்ணாத. வந்து ஃபேஸே காட்டல. உள்ள இருக்கிறவர் ஃபேஸே காட்டல, சவுண்ட் மட்டும் கேக்குது, ஏ டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு. உடனே வெளியிருந்து தட்டுறவன் நிறுத்தல. அவன் என்ன செய்து கொண்டே இருந்தான் தெரியுமா? தட்டி கொண்டே இருக்கிறான், தட்டி கொண்டே இருக்கிறான். ஏன்னா அவன் வேற யார் வாசலையும் தட்ட, அதாவது ஆண்டவரே எனக்கு உங்ககிட்ட கேட்க வெக்கமே இல்லை ஆண்டவரே, ஆனா எனக்கு வேற யார்கிட்ட கேட்கறதுக்கு வெக்கமா இருக்கு ஆண்டவரே. ஆமென். இப்படி வரணும் தேவ பிள்ளை. ஆண்டவரே எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு வெக்கமே கிடையாது, ஆனா வேற யார்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குப்பா. ஹல்லேலூயா, ஆமென். நீங்க தான் ஆண்டவரே. உடனே உள்ள இருக்கிறவர் எழுந்து கதவை திறந்து, சில நேரத்தில் அவர் முகத்தை மறைக்கிறார். நீ என்ன பண்ற? கர்த்தர் நாம என்ன பண்றோம்னு பார்க்கிறதுக்காக. இப்ப எனக்கு ஆமென். இயேசுவை பாத்தீங்களா? பிதா முகத்தை மறைச்சார்ல, இப்படி பார்க்கிறாரு, இப்படி எத்தி எத்தி பார்க்கிறார், தெரியல. உடனே பிலாத்துவை கூப்பிடுங்க அப்படி சொன்னாரா? இல்ல, அந்த முகத்தை மறைத்த பிதா கிட்ட சொல்றார், அப்பா உங்க கையில தான் என் ஆவியை நான் தரேன். இதுதான் தீர்க்க தரிசன வார்த்தை. நானோ இஸ்ரவேல் குடும்பத்துக்கு முகத்தை மறைக்கிறேன். ஏன்னா என் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கவும் என்னை விடுவிக்கவும் அவரை தவிர வேற ஒருவரும் இல்லை, வேற ஒருவருக்கு முடியாது. எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள், இறங்கி வந்து என்னை மறைத்து நான் உண்டு என்றீரே. எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள், இறங்கி வந்து நான் உண்டு என்றீரே. உன் தகப்பன் நான் என்று.